அந்த வீட்டில் பிரச்சனை இருக்காது, பஞ்சாயத்து இருக்காது, குழப்பம் இருக்காது, நோய் நொடி இருக்காது, நிம்மதி, சந்தோஷம். நாங்கள் வசதி கம்மி தாங்க, ஆனால் நிம்மதியாக இருக்கும், ஆனால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு ஏகப்பட்ட வசதி இருக்குங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் ஆள் வச்சுருக்கோம். அவள் வந்து என்னத்தையும் ஒன்றத்தை போட்டு போகிறா, எங்களுக்கு பெருசாக நிம்மதின்றது இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி நம்ம எத்தனையோ பேரை பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ இந்த கோலம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லலாமா. இது காலையில் எந்திரிச்சு கோலம் போடணும் அப்படின்றது இப்போ தான் வீடு, ஃப்ளாட்ஸு. பழைய காலத்தில் பெரிய பெரிய வீடு, இந்த நல்லா வந்து பார்த்திங்கன்னா முட்டம் இருக்க வீடு, இப்படி நிறைய ஒரு கட்டு வீடு, ரெண்டு கட்டு வீடு அப்படின்னா, இப்போ நாங்கள் எங்கள் பாட்டி வீடு எல்லாமே 4 கட்டு வீடு, 4 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முட்டை இருக்கும், சூரிய வெளிச்சம் வீட்டில் வந்து படும். அந்த மாதிரி பெரிய வீடு, பெரிய கோலம் டெய்லி காலையில் எந்திரிச்சு போடுவாங்க. அந்த சூரியன் உதயமாகும் போது கோலம் போடுவாங்க. இது எதுக்கு அந்த கஷ்டமை வச்சாங்க, விடிய காலையில் எந்திரிக்கணும், கோலம் போடணும் அப்படின்னாமா, இது மருத்துவ ரீதியாக நம்ம முதல்ல சொல்லலாம். சூரியன் உதயமாகும் போது நிறைய வந்து பார்த்திங்கன்னா நல்ல சக்திகள் நம்ம உடலுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக.